என்ன சார் சொல்கிறீங்க? ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் உள்ளார இருக்கா? நான் என் அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்ச ரூபா தான் சார் போட்டு வச்சுருந்தேன்.
ஆமாம் மேடம், நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா தான் போட்டு வச்சிங்க. அதோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் சேர்த்து தான் இந்த ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயே ஏறி இருக்கு.
அப்படியா சார்? ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. நான் வரேன் சார். கண்ணா லட்டு திங்க ஆசையா. முப்பதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. வீட்டில் எவன்ட்டையும் சொல்லாமல் அப்படியே அபேஸ் பண்ணிட வேண்டியதான். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஏசி வாங்கணும், காசுக்கு எங்கே போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே கிடந்தேன். கரெக்டாக கடவுளாக பார்த்து முப்பதாயிரரூபா கொடுத்துருக்காரு. முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்து நல்ல ஏசியாக வாங்கி போட்டுற வேண்டியதான் ரூமுக்கு. பெரியவன் படித்தவனாச்சே, கணக்கு கேட்பானோ? சரி சரி, நம்ம பிள்ளை தானே, எப்படியாவது பேசி சமாளிச்சுக்குவோம். இந்த கிழவி முன்னாடி அவன் இந்த கேள்வி கேட்காம இருந்தாலே போதும், நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன். பணம் வந்து மொதல் உள்ளார வைக்கணும் பத்திரமா. எவனாவது பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அடிச்சாலும் அடிச்சு போடுவான். நம்ம வேற கடை வீதி பக்கம் போய் துணி கடைக்கு போகணும், எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. ஆஹா, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தை பர்ஸில் வச்சோன்னா என்ன ஒரு ஆனந்தம். ம், இது நம்மள்கிட்ட இருந்துட்டா நல்லா தான் இருக்கும். கல்யாண செலவுக்கு கேட்டிருக்குங்க, வரதை பார்ப்போம். அட என்னது இது, எதை விசேஷனால இம்புட்டு கும்பலாக இருக்குது பஜாரே. அடிக்கிற வெயிலுக்கு இவனுங்கெல்லாம் எப்படி தான் வெளில வரானுங்களோ தெரியலை. தண்ணி தாகமாக இருக்கான்னு நினச்சேன். கரெக்டாக கடவுளாக பார்த்தா ஜிகிர்தண்டா கடை வாசல்லே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. போய் ஒரு ரெண்டு ஜிகிர்தண்டாவை குடிச்சிட்டு பிறகு கிளம்ப வேண்டியதுதான். ஐயய்யே, இங்கே என்ன இம்புட்டு கும்பலாக இருக்கு? ஈ மொக்கிற மாதிரி மொக்கிறானுங்களே, எப்படி உள்ளார போகிறது? பேசாமல் வேறு கடைக்கு போயிடுவோமா? இங்கே தான் ஃபேமஸ் ஜிகிர்தண்டான்னு போட்டிருக்கு. இம்புட்டு கும்பல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த கடையில் தான் ருசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த கடையில் ஜிகிர்தண்டா குடிக்காமல் போகிறதில்ல. சப்ப சப்ப சப்பா, என்ன கும்பல். அப்பாடா, இருக்கிறதுல அதிகமாக ஜூஸ் இருக்கிற டம்ளராக பார்த்து தூக்கியாச்சு. ம், ஆஹா ஆஹா, நம் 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 நம். எம்புட்டு அருமையாக இருக்குது இந்த கடையில், அதனால தான் இம்புட்டு கும்பல். என்ன அதுக்குள்ளே தீர்ந்துடுச்சு? அம்புட்டு ருசியாக இருந்திருக்கு. இன்னொன்று வாங்குவோமா? ம், கும்பல் குறையவே இல்லை. இவனுங்களுக்கு நடுவில் பூந்து இன்னொரு ஜூஸை வாங்குறதுக்குள்ளே குடிச்சதெல்லாம் செரிச்சு போயிடும் போல். கடையில் வேற எல்லாம் காத்துட்டு கிடப்பாங்க, கிளம்பிடுவோம். வெயில் தான் இப்படி கிடைக்குதுன்னு பார்த்தா ரோடை பாரு, குண்டும் குழியுமா. ரோடை போடுறானுங்க, பள்ளம் பறிக்கிறானுங்க, திரும்பி ரோடை போடுறானுங்க, பள்ளம் பறிக்கிறானுங்க. எதுக்கு ரோடு போடுறானுங்க, எதுக்கு குழி பறிக்கிறானுங்கன்னே தெரியலப்பா. யாரையும் ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. சப்பாடா, என்ன வெயில், கால் ரெண்டும் வலிக்குதுப்பா. பேசாமல் ஒரு ஆட்டோ வச்சு போயிருக்கணும். ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபா வச்சுருக்கான், நம்மளாம் நடந்து போகிற ஆளா?
மாப்பிள்ள வசமா இன்னைக்கு ஒரு ஆளு சுக்கி இருக்கு. தனியா உட்காந்து ஒரு பொம்பளை பேசிக்கிட்டு இருக்குடா, நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு.
ஆமாடா, காதில் கழுத்தில் எல்லாம் போட்டிருக்கு. லூசுன்னு நினைக்கிறேன், வீட்டுக்கு தெரியாமல் தப்பிச்சு வந்துருச்சு போல. நம்ம கையில கரெக்டாக சிக்கிடுச்சு. ஆள் இல்லாத இடமா உட்காந்துருக்கு, அபேஸ் பண்ணிட வேண்டியதுதான். டேய் மரியாதை நில்லுடா, எங்கள் பேக்கை கொடுத்துரு. டேய் தம்பி என்னப்பா ஆச்சு, ஏன் எல்லாரும் இப்படி ஓடுறாங்க? அதுவாம்மா, இது ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாம்மா. மூணு பொம்பளை பிள்ளைங்க நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு தனியாக வந்திருக்குதுங்க. அந்த திருட்டு பையன் ஒருத்தன் நகையை பிடுங்கிட்டு ஓடி இருக்கான். அதான் பிள்ளைங்கள துரத்திட்டு போயிருக்கு. எங்கள் ஆளுங்களை விட்டு பிடிக்க சொல்லியிருக்காமா, பிடிச்சி இப்போ நகையை கொடுத்துருவாங்க. ஐயையோ, எம்பிட்டு காலம் கெட்டு போய் கிடக்கு. பட்ட பகல்ல திருடுறானுங்க. நான் வேற தனியால வந்து மாட்டிக்கிட்டேன். அது சரி தம்பிங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? நாங்களாம் இந்த தெருவோட கூர்க்காமா. இந்த தெருவில் இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுதா இந்த தெரு ஆளுங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் அஞ்சு பேரை கூர்க்காவாக போட்டிருக்கானுங்க. மூணு பேர் துரத்திட்டு போயிருக்கானுங்க அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து பிடிங்கிட்டு போன நகையை காப்பாத்துறதுக்கு. நாங்கள் ரெண்டு பேர் சரின்னு தெரு காவலுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கோம். அப்படியாப்பா, ரொம்ப நல்லது. நீங்கள் செய்யற நல்லது உங்கள் குடும்பத்தை தலை காக்கும்பா. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது இந்த தெருவில் தனியாக போகிறதுக்கு. இந்த தெரு முனை வரையும் கொண்டு வந்து என்ன விட முடியுமா?
என்னம்மா இது எப்படி கேட்டுப்பிட்டீங்க? இதை விட எங்களுக்கு என்ன வேலை இருக்குங்கிறேன். இல்ல செல்லபாண்டி?
தானே எங்கள் வேலையே அதாம்மா. இந்த தெருவை கடக்கிறவங்க எல்லாரும் எங்களை கூப்பிட்டு அவங்க வச்சிருக்க பணம் நகை எல்லாத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. நாங்கள் இந்த தெரு முடிகிற இடத்துல வந்து அதெல்லாம் கொடுத்துருவோம். இப்படிதாம்மா நாங்கள் இந்த ஊரில் இருக்கவங்களெல்லாம் காது காத்துக்கிட்டு இருக்கோம் அந்த திருட்டு பயல்கள்ட்ட இருந்து. நான் கும்பிட்ற சாமியெல்லாம் கை உள்ளப்பா, அந்த சாமி தான் என் கண்ணில் உங்கள் ரெண்டு பத்தையும் காமிச்சிருக்கு. அந்த திருடனுங்க கையில் நான் மாட்டிருந்தேன், என்ன ஆகிறது சொல்லுங்க தம்பிங்களா. நல்ல வேலைப்பா, என்ன காப்பாத்துறதுக்குன்னே வந்திருக்கீங்க. நான் வேற இப்போதான் போய் பேங்க்லேருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாரேன். எவனாவது திருடிட்டு போயிருந்தா என் மாமியார் கிழவி என் தலையில உட்கார வச்சு மொட்டை அடிச்சிருக்கான். நல்ல வேலை தம்பி, என்கிட்ட இருக்க நகையும் பணமும் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்ப்பா. பத்திரமா எடுத்துட்டு வந்து என்ன வீட்டில் சேர்த்துருங்க. கொடுங்கம்மா கொடுங்க.
கொடுங்கம்மா கொடுங்க.
ஐயோ, என் பேகு இங்கே இருக்கா? இந்தாங்கப்பா என் பேகு நகை. தம்பி இப்போதான் என் பேகை கொடுத்தேன், அதுக்குள்ளே காணலை. ஏம்மா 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 ஏன் பதறீங்க? எங்கள்கிட்ட இருக்கிறதும் பேங்க்ல இருக்கிறதும் ஒன்று தான். நாங்கள் பத்திரமா வச்சாச்சு, வாங்க தெருமுனையில் வந்து கொடுத்துட்றோம். சரிப்பா சரிப்பா, உங்கள்கிட்ட கொடுத்தோன்னு தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. போவோமா? ஆ போகலாமா. நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடியே வாரோம். உங்கள் கழுத்தில் கிடக்கிற செயினை ஒன்றும் அறுத்துட்டு போயிட்டேன்னா நாங்கள் பின்னாடி வரதான் உங்களுக்கு நல்லது. அட ஆமாம், எம்பிட்டு நல்ல பிள்ளைங்களா இருக்கு இந்த ரெண்டு பிள்ளைங்களும். சொக்க தங்கம்ப்பா. மாப்பிள்ளை ரெடியாக ஓடிட வேண்டித்தான்.
ஆமா மாப்பிள்ள, வயசான கிழவிதான், இதால ஓடி பிடிக்க முடியாது, வா ஓடிடுவோம்.
டேய் தம்பிங்களா எங்கடா ஓடுறீங்க? டேய் நில்லுங்கடா.
பாட்டி, அந்த கதிரேசன் இருக்கார்ல, குத்தகை பணம் நாலு லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார் பாட்டி. தாங்க.
வந்து கொடுத்துட்டு போயிட்டானே, அவனை தான் எங்கே காணாமல் யோசிச்சுட்டு கிடந்தேன்.
நான் வாசல் பெருக்கிட்டு இருந்தேன் பாட்டி. அவர் வாசல்ல வந்து கொடுத்துட்டு பாட்டிகிட்ட சொல்லிருங்க, ஒரு அவசர வேலையாக போகிறேன் வந்து பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டாரு.
சரி சரி, பணத்தை கொடுத்துட்டு போனானே அது வரையும் நல்லது. வசந்தி, நீ என்ன செய்ய, இந்த நாலு லட்ச ரூபாய் உங்கள் அத்தைக்காரி வந்தானே அவள்கிட்ட கொடுத்துவிடு. அவன் வந்தாலும் இல்லை என்ன வீட்டுக்கு? எம்பிட்டு நேரம் துணி கடைக்கு வரேன்னா அங்கேயும் வரக்கானா, நம்ம வீட்டுக்கே வந்துட்டு இன்னும் வரலையா?
ஆமாம் பாட்டி, நான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், அத்தை எடுக்கவே இல்லை. என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்கலை.
அது ஒன்றும் இல்லடி, பேங்க்லேருந்து பணம் எடுத்துட்டு வர சொல்லி தானே அனுப்பணும். அதில் காசு எடுத்து நல்லா ஹோட்டலில் போய் தின்னுபிட்டு வேணுங்கிறதெல்லாம் ஊர் சுற்றி வாங்கிட்டு வருவா பாரு. இப்போ ஆடி அசைஞ்சு தூக்க முடியாமல் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவா பாரு. சரி சரி, நீ இந்த பணத்தை எடுத்து போய் சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எடுத்து உங்கள் அத்தைக்காரி கையில் கொடு. கல்யாண செலவுக்கு மொதல் மொதல் ஆரம்பிக்கணும், சாமிகிட்ட வச்சு தானே ஆரம்பிக்கணும். மொதல் பத்திரிக்கை தாண்டி அடிக்க கொடுக்கணும்.
ஆ சரி பாட்டி.
பாட்டி சாப்பாடு ரெடியா? மணி ஆயிடுச்சு.
ஆ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா, வாங்க சாப்பிடுவோமா?
பாட்டி நம்ம இப்போ தான் துணி கடையிலேருந்தே வந்தோம். அதுக்குள்ளே அக்கா இப்படி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணாங்க, பம்பரமாக வேலை செய்கிறாங்களே.
அதான் வசந்திங்கிறது. நீயும் இருக்கியே உட்காந்து உட்காந்து இடத்த தேய்ச்சிக்கிட்டு ஏதாவது வேலை கற்றுக்கிறியா அவளை பார்த்து?
பாட்டி பாட்டி நிறுத்துங்க, நானே தெரியாமல் உங்களை ஆரம்பிச்சு விட்டேன். தயவு செஞ்சு ஆரம்பிக்காதீங்க பாட்டி. எனக்கு வேலை செய்ய வரல. வராத வா வானா எப்படி வரும்? நீங்களே சொல்லுங்கள் மாமா, வராத வா வானா வருமா?
வரணும்னு நினச்சா வரும் சரசு, நீ வேலை செய்யணும்னு நினைக்கிறதே கிடையாது, அதனால தான் வரமாட்டேங்குது.
அட போங்க மாமா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நினச்சி உங்களை சப்போர்ட்டு கூப்பிட்டா நீங்கள் என்னமோ இப்படி பேசுகிறீங்க.
சரி சரி விடு சரசு, உன்னை பற்றி இந்த ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது தானே. பாட்டி பாவம் பாட்டி, அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே, போக போக எல்லா வேலையும் கற்றுக்க போகுது.
ஆமாடா, அவளை ஏதாவது சொன்னா நீயும் உன் பொண்டாட்டி வந்துருங்கடா வரைஞ்சு கட்டிக்கிட்டு. நான் ஒன்றும் சொல்லலை, நீ போய் சாப்பாடு எடுத்து வைமா சரசு, அந்த வேலையை பாரு போ.
இப்போ சொன்னீங்களே, இது கரெக்டான வேலை. நான் போய் எடுத்து வைக்கிறேன், எல்லோரும் வந்துருங்க சாப்பிட.
ஐயோ பாட்டி யாருன்னு பாருங்க.
அடே யாருடா அது மூஞ்சில முக்காடு போட்டுட்டு ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள வருது? பிச்சைக்காரியா இருப்பாளோ?
பாட்டி இந்த உருவத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை.
ஏண்டி பிச்சைக்காரின்னு ஊர் உலகத்துல எங்கேயாவது பார்த்து தான் இருப்போம், அதுக்குன்னு பிச்சைக்காரி வீட்டுக்குள்ள வருவாள? அவளை முதல்ல அடிச்சு துரத்துடி.
செத்த பொறுங்க பாட்டி. எத்த?
எது நிர்மலாவா?
ஆமாம் பாட்டி, அவங்களே தான். அடையாளம் தெரில அவங்களுக்கு.
அடியே நிர்மலா, என்னடி கோலம் அது?
ஏமோ என்னமாச்சு? ஏமா தலையில துண்டு போட்டு வந்து நிக்கிற, இவ்வளவு சோகமா வேற இருக்க?
தாய் கிளவி ஏதோ ஆக்டிங்கை போட ஆரம்பிச்சிருச்சு.
ஏமோ என்னாச்சு ஏதாச்சும் சொன்னாதானமா தெரியும். ஏமா அப்படி அழுவுறீங்க? எனக்கு பதட்டமா இருக்குல்ல.
அடியே நிர்மலா, எதை எங்கேயும் விழுந்துட்டியாடி? என்னடி ஆச்சு, என்ன ஏதுன்னு சொல்லு.
நான் என்னன்னு சொல்லுவேன்?
சும்மா ஒப்பாரிக்காத நிப்பாட்டிட்டு என்ன எதிர்ப்ப சொல்றியா இல்லையா?
பாட்டி அத்தைக்கு என்னாச்சு? ஏன் அப்படி அழுதுட்டு இருக்காங்க?
இவ யாரடி இவ? அது என்ன ஏதுன்னு தெரியாம தானே நாங்களும் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். செத்த வாய மூடு. நிர்மலா இப்ப சொல்றியா என்ன?
அதை நான் என்னன்னு உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லுவேன். எத்த, நான் பேங்க்ல இருந்து காசு எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேனா, அப்போ நடராஜ தெருவில் எவனையுமே காணோம். தெருவு விரிச்சோடி கிடந்துச்சு. எனக்கு கால் வலி தாங்கலைன்னு செத்த ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்துருந்தேன். அப்போ திடீர்னு மூணு பொம்பளை பிள்ளைங்கிட்ட இருந்து ஒருத்தர் செயின் எடுத்துக்கிட்டு ஓடினான். அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க துரத்திக்கிட்டே ஓடுச்சுங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து நாங்கள் தான் இந்த தெருவோட கூர்க்கான்னு சொன்னானுங்க பாட்டி.
அடியே கிறுக்கி, அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட இருந்து தான் செயினை அறுத்துட்டு போனானுங்க. அதுக்கு எதுக்கு நீ அழுவுற?
அந்த பொம்பளை பிள்ளைங்க செயினை கண்டுபிடிக்க போனவனுங்க கூர்க்கான்னு அங்க இருந்த ரெண்டு பேர் சொன்னானுங்க பாட்டி. நாங்கள் தான் அந்த தெருவையே பாதுகாத்துட்டு இருந்தோம், உங்களே பாதுகாப்பாக கொண்டு போய் வீட்டில் விட்றோம், உங்கள்கிட்ட இருக்க பண நகையெல்லாம் கொடுங்கன்னு கேட்டாருங்க பாட்டி. நானும் அதை நம்பி என் கையில இருந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய பர்ஸோட அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் பாட்டி. நான்
அடியே லூசு கிறுக்கி, முன்ன பின்ன தெரியாத வேணா வந்து பணத்தை கொடுன்னு கேட்டால் கொடுத்து விடுவியா?
அத்தை, அந்த தம்பிங்களை பார்க்க நல்ல தம்பிங்க மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால தான் பைய கொடுத்தேன். கொடுத்துட்டு திரும்பி பார்க்குற பைய எடுத்துட்டு ஓடிட்டாருங்க அத்தை. நான் கத்த கத்த நிற்கவே இல்லை தெரியுமா. இப்போ நான் என்ன செய்வேன்?
ஏமா பண்ணதால லூஸ் வேலை, எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தியா இல்லையா?
ஆமால்ல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல, மறந்துட்டேன்டா.
சீ, இந்த கடவுளை சொல்லணும். இவெல்லாம் ஒரு மருமகன் இந்த வீட்டுக்கு வந்து என் உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்கான் நாற்பத்தஞ்சு வருஷமா. டே பெரியவனே, நீ உழைச்சி சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சேர்த்த காசுல அப்படியே வீணா போகாது.
பாட்டி.
நீ ஒன்றும் வருத்தப்படாத. உங்க அம்மா இழுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருவா. இங்கே இருக்கிறவனுங்க போலீஸ் அம்பிட்டு நமக்கு தெரிஞ்ச பயிலுக்கு தான். நான் பார்த்துக்கிறேன் கேஸெல்லாம்.
ஆ, சரி பாட்டி. இந்தாம்மா முத எந்திரிமா, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். எவனோ ஒருத்தன் கேட்டானா காசை கொடுத்துட்டு வந்து உட்காந்து நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கியோ, முத எந்திரி.
என்னப்பா அம்மாவை திட்டுற? நீ இதுவரையும் அம்மாவை திட்டினதே இல்லையேப்பா.
மோ தயவு செஞ்சு வாயை மூடிக்கிட்டு இருந்து அப்புறம் உன் மரியாதை கெட்டு போயிரும் சொல்லிவிட்டேன். அவன் அவன் சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்படுறான்னு வேலைக்கு போய் பார்த்தா தெரியும். நோகாம தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. முத எந்திரி, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வா போலாம். பாட்டி நான் வரேன் பாட்டி.
இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு காலத்துக்கு நிமிஷம் தான் நமக்கு. என் பேரன் எப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்ச காசு இப்படி அனாமத்தா போயிருச்சே. இவங்கெல்லாம் விளங்குவானுங்களா, உருப்பிடுவானுங்களா? மற்றவங்க காசெல்லாம் தின்றானுங்க. இவங்க வயிற்றுல எப்படி தான் ஒட்டுதோ தெரியலையே. முனீஸ்வரன் நீதாயா அந்த காசை காப்பாற்றி எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்.
பாட்டி பாட்டி கண்டிப்பாக கிடச்சிரும் பாட்டி, நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க.
கிடைக்காம எங்கே போகுது? இங்கே இருக்கிற போலீஸ்காரன் அம்பிட்டு பேரும் எனக்கு தெரியும். அப்படி கிடைக்கலன்னு வச்சுக்க, களவாணி பையன் வீட்டுக்கு போய் தூக்கிட்டு வந்துட மாட்டேன்.
சரி பாட்டி சரி பாட்டி, நீங்கள் கோவப்படாதீங்க.
வசந்தி, எனக்கு மனசு காவல. வா, நம்மளும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துருவோம். ஆட்டோ பிடிப்போம், நம்மளும் கிளம்புவோம்.
நம்ம எதுக்கு பாட்டி?
நம்ம வீட்டு காசு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாடி. எப்படியாவது நம்ம தானே காப்பாற்றி ஆகணும். உன் புருஷன் ராப்பாக்கெல்லாம் சம்பாரிச்ச காசு உனக்கு அந்த அக்கறை இல்லையா?
சரி சரி வாங்க பாட்டி போகலாம். சரசு வீட்டை பார்த்துக்க, கிச்சனில் சாப்பாடெல்லாம் திறந்துருக்கு, அதெல்லாம் மூடி வை, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். ஆ சரிக்கா. எனக்கு தெரிஞ்சு இந்த கிளவி தான் காசு ஆட்டையை போட்டுட்டு திருடன் திருடிட்டு போயிட்டான்னு போய் சொல்லிட்டாலே. இது இது தெரியாமல் இவங்கெல்லாம் வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைய போகிறாங்க. எதுக்கும் இந்த கிளவியோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி செக் பண்ணி பார்க்கணும், அது அக்கௌண்ட்டுக்கு எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருச்சான்னு. பொல்லாத கிளவியாக இருக்குது. சை, பெத்த பையனோட காசை இப்படி ஆட்டையை போடணும்னு நினைக்குதே.